இந்த மனு தர்மம்ன்ற நூல் தான் ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லாரையும் பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலியமா இவன் இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி, அவனை தொட்டா தீட்டு, இவனை தொட்டா தீட்டு, நீ அவனுக்கு கீழே, இவனுக்கு காலில் பிறந்தவன், தலையில பிறந்தவன், எல்லாத்தையுமே ஒரு ஜாதிக்கு ஒரு நீதி, சாதிக்கு ஒரு தண்டனை, இப்படி எல்லாமே கொடுத்து முடிச்சாங்க. இதை பார்த்து ambedkar ரெண்டாயிரம் வருஷமா இந்த மக்கள் ஒட்டு மொத்தமா, ஓ நம்ம இந்த ஜென்மத்தை இப்படி தான் பிறந்துட்டோம், நாம சாமி ஐயோ சாமின்னு இருந்தா மட்டும்தான் போக முடியும்னு இருக்கும்போது தான் இந்திய அரசியல் சாசனத்தின் மூலயமா ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் மாபெரும் விடுதலையை கொடுத்த மிகப்பெரிய புரட்சியாளர் புரட்சியாளர் ambedkar தான். ஏன்னா இதை வந்து R S S உணர்ந்திருக்குது, சங் பரிவார் அமைப்புகள் உணர்ந்திருக்குது, amitshah உணர்ந்திருக்கிறான். அதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம். மனு தர்மத்தை இவன் ஆட்சி முறையாக அரசியல் நூலாக கொண்டு வந்தாதான் இவங்களுடைய ஆதிக்கம் காலகாலத்துக்குமே இருக்கும். அரசியல் சாசனத்தின் மூலியமா பிராமணர் அல்லாத எல்லா சாதிகளும் விடுதலை பெற்றிருக்கிறான். இன்னைக்கு bjpல எம்பியா இருக்கக்கூடிய அவன் கூட இந்திய அரசியல் சாசனம் மூலியமா தான் எம்பியா இருக்கிறான்.